தேனி நேரு சிலை அருகே 19ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் அரசன் ஸ்டோர்ஸ் மொபைல் ஜியோ மார்ட் ஷோரூம் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. தேனி நேரு சிலை அருகே அரசன் ஸ்டோர்ஸ் மொபைல்ஸ் மற்றும் ஜியோ மார்ட் ஷோரூம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தேசிய செட்டியார் பேரவைத் தலைவர் மற்றும் நிறுவனரும் 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவை நிறுவனருமான தொழிலதிபர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமை வகிக்க தேனி பிளைவுட் நிறுவனரும் 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவையின் மாநில பொருளாளருமான தொழிலதிபர் ராஜசேகரன் முன்னிலை வகிக்க தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார் ரிப்பன் வெட்டி ஷோரூமை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன் ஹேமலதா ராஜசேகரன் அரசு செவிலியர் பாரதி உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி வைக்க தேனி மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட செயலாளர் திருவரங்க பெருமாள் மாவட்ட பொருளாளர் அர்ஜுனை கண்ணன் தேனி பிஸ்னஸ் ஃபார்ம் நிறுவனர் செந்தில்குமார் காமதேனு ஏஜென்சி உரிமையாளர் ஸ்ரீதர் தொழிலதிபர் ஜெயபிரகாஷ் வழக்கறிஞர் செல்வகுமார் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க அரசன் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் அரச மணிகண்டன் திறப்பு விழா நிகழ்ச்சி நிறைவாக நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட வணிகர் சங்க நிர்வாகிகள் தேனி பிஸ்னஸ் ஃபோம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தேனி மாவட்ட மொபைல் சங்கம் தேசிய செட்டியார் பேரவையினர் மொபைல் முகவர்கள் ஜியோ மார்ட் நண்பர்கள் மொபைல் நெட்வொர்க் நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.